ஜூலை ஐந்து நற்செய்தி வாசகம் மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மணவிருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் ஒன்பது பதினான்கு முதல் பதினேழு வரை அக்காலத்தில் யோவானின் சீடர் இயேசுவிடம் வந்து நாங்களும் பரிசெயரும் அதிகமாக நோன்பு இருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை என்றனர் அதற்கு இயேசு அவர்களை நோக்கி மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மணவிருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும் அப்பொழுது அவர்களும் நோன்பு இருப்பார்கள் மேலும் எவரும் பழைய ஆணையில் புதிய துணியை ஒட்டுப் போடுவதில்லை ஏனெனில் அந்த ஒட்டு ஆணையைக் கிழித்துவிடும் கிழிசலும் பெரிதாகும் அதுபோல பழைய தோற்பைகளில் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதில்லை ஊற்றி வைத்தால் தோற்பைகள் வெடிக்கும் மதுவும் சிந்திப்போகும் தோற்பைகளும் பாழாகும் புதிய மதுவை புதிய தோற்பைகளில்தான் ஊற்றி வைப்பர் அப்போது இரண்டும் வீணாய்ப்போகா என்றார் ஆண்டவரின் அருள்வாக்கு